Vavuniya மாநகர சபை உள்ளிட்ட நான்கு சபைகளிலும் போட்டியிட கட்டுப்பணம் செலுத்தியது தமிழரசு கட்சி. பட்டலந்த முகாமின் கொடூரங்களை கண்ணால் கண்ட நபர் வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல்கள். அதானியிடம் இருந்து கை நழுவும் மன்னார் மின் திட்டம், சபையில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழில் கடற்தொழில் அமைச்சருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள். குற்றவியல் தண்டனை சட்ட கோவை இருக்கும் போது பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் எதற்கு? சபா குகதாஸ் கேள்வி. ஊழல் மோசடியில் அமைச்சர் முடியுமானால் பதவி நீக்குங்கள், சவால் விட்டு சாணக்கியன். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் ரணில் வெளியிடப்பட்ட விசேட அறிக்கை. கச்சத்தீவு புனித அந்தோணியார் திருவிழா ஆரம்பம். யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு பிணை மறுப்பு, நீதிமன்றத்தின் அதிரடி உத்தரவு. பட்டலந்த விவகாரத்துக்கு புதிய ஜனாதிபதி குழு, அமைச்சர் விமல் அறிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். வவுனியா மாநகர சபை உள்ளிட்ட நான்கு சபைகளிலும் போட்டியிட தமிழரசு கட்சி இன்று வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தியது.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை கட்டுப்பணம் செலுத்த முடியும். அதற்கமைவாக வவுனியா மாவட்டத்தின் வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபை ஆகிய நான்கு உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமிழரசு கட்சி வீட்டு சின்னத்தில் போட்டியிட உள்ளது. அதற்கான கட்டுப்பணத்தை பாராளுமன்ற உறுப்பினர் ப சத்தியலிங்கம் உள்ளடங்கிய கட்சி முக்கியஸ்தர்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர்.
வவுனியா தெற்கு சிங்கள பிரிவு தவிர்ந்த ஏனைய உள்ளூராட்சி மன்றங்கள் எல்லாத்திலேயும் இலங்கை தமிழரசு கட்சி போட்டி போடுகிறது. அதற்கான கட்டுப்பணத்தை நாங்கள் இன்றைக்கு செலுத்தியிருக்கிறோம். எல்லா சபைகள்லையும் இலங்கை தமிழரசு கட்சி வெற்றி பெறுவோம் என்ற ஒரு உறுதியோடு நாங்கள் இன்றைக்கு இந்த கட்டுப்பணத்தை செலுத்தியிருக்கிறோம். எங்களோட மாவட்டத்தில் நாங்கள் எங்களோட மாவட்டம் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், ஒரு எல்லைப்புற மாவட்டம். இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சி அதிகாரம் இந்த பிரதேசத்தின் பூர்வீக குடிகளை கொண்ட கட்சிகளுக்கு கிடைக்க வேணும். அதுதான் மிகவும் முக்கியமானது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த மாவட்டத்தில் போட்டியிடுறோம். இலங்கை தமிழரசு கட்சி எங்களுடைய மாவட்டத்தில் எல்லா உள்ளூராட்சி சபைகளிலேயும் ஆட்சி அமைத்து நாங்கள் இந்த பிரதேச மக்களுடைய அபிவிருத்தியில் அவர்களுக்குரிய அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அனைத்து விடயங்களையும் நாங்கள் முன்னின்று உழைப்போம். இந்த மக்களுக்கான விடிவை நோக்கிய நமது பயணத்தின் ஒரு கட்டமாக இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக நாங்கள் அர்ப்பணிப்போடு செயற்பட்டு வெற்றி பெறுவோம். மிகவும் சமூகத்துக்கு அர்ப்பணிப்போடு செயற்படக்கூடிய வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே நாங்கள் எங்களுடைய வெற்றி வெற்றி நிச்சயிக்கப்பட்டதாக நான் கருதுகிறோம்.
வவுனியா வடக்குல வந்து நீங்கள் இணைந்து போட்டியிடுவது தொடர்பான ஒரு கருத்து இருந்தாலும் கூட ஆஹ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் நீங்கள் தனித்தனியாக அது கட்டுப்படத்தை செலுத்தியிருக்கிறீர்கள். ஆகவே உங்க சேர்ந்து பயணிப்பது தொடர்பாக அது வவுனியா வடக்கு சாத்தியம்.
ஆஹ் இல்லை, எல்லா சபையிலுமே சேர்ந்து பயணிக்கக்கூடிய சாத்தியம் இன்னும் இருக்கிறது. நாங்கள் எங்களுடைய மத்திய குழுவில் இரண்டு தீர்மானங்கள் எடுத்து நாங்கள் முதலாவது ஒரு சின்னத்தின் கீழே சேர்ந்து செயல்படுறது, அது முடியாமல் போகும் சந்தர்ப்பத்திலே தமிழ் தேசிய கட்சிகள் நாங்கள் ஆட்சி அமைக்கும் போது இந்த தேர்தல் முறையால ஒரு கட்சி ஆட்சி அமைப்பது என்பது கஷ்டமான காரியம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த வகையில தமிழ் தேசிய கட்சிகளாக நாங்கள் சேர்ந்து ஆட்சி அமைக்கிற செயற்பாட்டில் நிச்சயமாக ஈடுபடுவோம். அந்த வகையில் நாங்கள் இப்பயும் நாங்கள் சேர்ந்து பயணிக்கிற அந்த நிலைப்பாட்டிலிருந்து நாங்கள் தமிழரசு கட்சி பின்னோக்கி போகவில்லை, சேர்ந்து பயணிக்க தயாராக தான் இருக்கோம்.
தேர்தல் போட்டியில் வவுனியா வடக்கு தனித்து தான் போட்டியிடுவார்.
வவுனியா வடக்குல தனித்து போட்டியிடுகிறோம். இந்த தேர்தல் முறை அப்படியானது. நாங்கள் பேசியிருந்த நாங்கள் தமிழ் தேசிய கட்சிகள் சேர்ந்து போட்டியிடுற சம்பந்தமாக நாங்கள் இரண்டு கட்சிகளும் பேசியிருந்த நாங்கள். ஆனால் சில காரணங்களால் சரி வராமல் போயிட்டது. இருந்தாலும் நாங்கள் அந்த கட்சியினுடைய ஆட்சி அதிகாரம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது ஏனைய தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த கட்சிகள் தமிழ் தேசிய கட்சிகள் கட்சிகள் சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைக்கும் போது சேர்ந்து செயற்படுற எண்ணம் எங்கள்கிட்ட தொடர்ந்தும் இருக்கிறது.
இதேவேளை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி கிளிநொச்சி மாவட்டத்தின் இரண்டு சபைகளுக்கான கட்டுப்பணத்தை மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் செலுத்தியது. கட்சியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளரும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினருமான வைத்தியநாதன் தவநாதன் குறித்த கட்டுப்பணத்தை செலுத்தினார். கரைச்சி மற்றும் பச்சிலைப்பள்ளி பிரதேச சபைகளுக்கான கட்டுப்பணத்தினை இன்றைய தினம் செலுத்தியிருந்தனர். கடந்த முறை போன்று தனித்து போட்டியிட உள்ளதாகவும் பொது அமைப்புகள் சார்ந்தோர் உட்பட பலர் போட்டியிட உள்ளதாகவும் சுதந்திரமான ரீதியாக தேர்தலை நடத்துவதற்கு தமது கட்சி ஒத்துழைப்பு வழங்கும் என தெரிவித்துள்ளார்.
பட்டலந்த வதை முகாமில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொண்ட கொடூரங்களை கண்களால் கண்டதாக தெரிவிக்கும் முன்னாள் இராணுவ புகைப்பட கலைஞர் ஒருவர் பல உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார்.
வானொலி ஊடகம் ஒன்றுக்கு சிங்கள மொழியில் வழங்கிய நேர்காணல் ஒன்றில் அவர் தான் இரண்டு தடவைகள் படலந்து சித்திரவதை முகாமுக்கு சென்றதாக தெரிவித்துள்ளார். இராணுவத்தில் புகைப்பட கலைஞராக பணியாற்றியுள்ள அவர் கொல்லப்படவுள்ளதாக பெயரிட்டுள்ளவர்களின் புகைப்படங்களை பெறுவதே அக்காலத்தில் அவருக்கு வழங்கப்பட்டிருந்த கடமை என குறிப்பிட்டுள்ளார். எனவே இதன் காரணமாக அவர் அக்கால பகுதியில் கொழும்பில் உள்ள அனைத்து சித்திரவதை முகாம்களுக்கும் சென்றுள்ளார். அந்த வகையில் படலந்த வதை முகாமுக்கு இரண்டு தடவைகள் அவர் சென்றுள்ள நிலையில் முதலாவது நாள் மூவரின் புகைப்படங்களை எடுப்பதற்கு அவருக்கு பொறுப்பளிக்கப்பட்டுள்ளது.
அதன்போது முகாமில் சிவில் உடை அணிந்திருந்த பிரதானி ஒருவர் புகைப்பட கலைஞரை அழைத்து சென்றுள்ள நிலையில் டக்ளஸ் பீரிஸ், நளின் தெல்கொட மற்றும் கரவிட்டகே தர்மதாச ஆகியோர் அங்கிருந்ததை தான் பார்த்ததாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் முதல் நாள் அவர் அங்கு சென்றிருந்த போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முகாமின் அறையொன்றில் உரிய பிரதானியுடன் உரையாடி கொண்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பின்னர் சித்திரவதை கூடத்திற்கு சென்று புகைப்படம் எடுக்க வேண்டிய மூவரையும் தன்னிடம் ஒப்படைத்ததாகவும் அப்பகுதியில் முப்பது பேரளவில் இருந்ததாகவும் புகைப்பட கலைஞர் கூறியுள்ளார். இதன்போது மிக கொடூரமான முறையில் தாக்கப்பட்ட நிலையில் பல இளைஞர்கள் அங்கு இருந்துள்ளதுடன் அவர்களை தான் கண்டதாகவும் புகைப்பட கலைஞர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ரணில் விக்ரமசிங்க அக்கால பகுதியில் இளைஞர் விவகார அமைச்சராக இருந்தார் என எனக்கு ஞாபகம் இருக்கின்றது. அண்மை காலத்தில் கூட வசந்த முதலிகேவை கொலை செய்ய ரணில் முயற்சித்திருந்தார் என அனைவருக்கும் தெரியும். அக்காலத்திலும் அப்படித்தான் அவர் தனிப்பட்ட ரீதியில் சித்திரவதை முகாமுடன் தொடர்புற்றார். அதேவேளை உரக்களஞ்சிய அறைக்கு கொஞ்சம் தூரத்தில் அவர்களின் உத்தியோகபூர்வ இல்லம் இருந்தது. அதில் டக்ளஸ் பீரிஸ் இருந்தார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு வேறு வீடுகளும் இருந்தன. அவரும் அங்கு அதிகமாக தங்கியிருந்துள்ளார். நான் நூற்றுக்கணக்கான புகைப்படங்களை எடுத்துள்ளேன். அவர்களில் நாளை கொலை செய்ய தீர்மானிக்கப்பட்டவர்களே இருப்பார்கள். அம்முகாமின் ஒருங்கிணைந்த செயற்பாட்டு தலைமையகம் ஒரு ரகசிய ஆல்பம் ஒன்றினை பராமரித்து வந்தது. அந்த ஆல்பத்தை கைது செய்த ஒருவருக்கு வழங்கி அதில் உள்ளவர்களுடனான தொடர்புகள் குறித்து தெரிந்து கொள்ளப்படும். எனவே கொலை செய்யும் அனைவரின் புகைப்படங்களையும் நிச்சயம் எடுத்து வைத்துக் கொள்வார்கள் என புகைப்பட கலைஞர் கூறியுள்ளார். அதேவேளை ரோகண விஜயவீர இறுதி நேரத்தை பார்த்ததாகவே குறித்த புகைப்பட கலைஞர் அனைவராலும் அறியப்பட்டுள்ளார். அந்த வகையில்தான் ரோகண விஜயவீர எவ்வாறு கொலை செய்யப்பட்டார் என்பதை கண்ணால் கண்டேன். எனவே இது தொடர்பான அனைத்து விடயங்களும் அடங்கிய சத்திய கடதாசியை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு சட்டமா அதிபருக்கு அனுப்பினேன். அதில் ரோகண விஜயவீர உள்ளிட்ட நான் புகைப்படம் எடுத்த அனைவர் தொடர்பிலும் எங்கு வேண்டுமானாலும் சாட்சி சொல்வதாக தெரிவித்திருந்தேன் என்றார்.
பாதுகாப்பு காரணங்களுக்காக அனைத்து பெண் கிராம அலுவலர்களும் இன்று முதல் இரவு பணியிலிருந்து விலகுவார்கள் என இலங்கை கிராம அலுவலர் சங்கம் தெரிவித்துள்ளது.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை அனுராதபுர வைத்தியசாலையின் பெண் மருத்துவர் ஒருவர் கொடூரமான முறையில் தவறான நடத்தைக்குட்படுத்தப்பட்ட விடயம் நாட்டையே பரபரப்பிற்குள்ளாக்கியிருந்தது. இச்சம்பவத்தை தொடர்ந்து நாடளாவிய ரீதியில் உள்ள பெண் கிராம அலுவலர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலான செயற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று கிராம அலுவலர்கள் சங்கம் வேண்டுகோள் விடுத்திருந்தது.
இந்நிலையில் தற்போது பாதுகாப்பு கருதி அனைத்து பெண் கிராம அலுவலர்களும் இன்று முதல் இரவு பணியிலிருந்து விலகுவார்கள் என்று இலங்கை கிராம அலுவலர் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் பாதுகாப்பற்ற மற்றும் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் உள்ள அலுவலகங்களை மூடவும் பாதுகாப்பை உறுதி செய்யும் இடத்திலிருந்து அலுவலக நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதன் கொழும்பு மாவட்ட தலைவர் ஷாமலி வத்சலா குலதுங்க தெரிவித்துள்ளார். அதேவேளை இரவு பணிகளில் பணிபுரியும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சர் சரோஜா சாவித்திரி பால்ராஜ் குறிப்பிட்டார்.
மன்னார் காட்டாலை மின் திட்டத்துக்கான ஒப்பந்தம் குறித்து இந்திய நிறுவனமான அதானி குழுமம் ஆர்வம் காட்டவில்லை என்றால் வேறு நிறுவனத்துக்கு இந்த திட்டம் கையளிக்கப்படும் என இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது.
இன்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி இதனை அறிவித்துள்ளார். அவர், அதானியின் உள்ளூர் முகவரிடம் இருந்து இறுதி பதிலுக்காக நாங்கள் காத்திருக்கிறோம். அதானி அதிலிருந்து விலக முடிவு செய்தால் திட்டத்திற்கான ஒப்பந்தம் வேறொரு நிறுவனத்துக்கு வழங்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா எழுப்பிய வினாவிற்கு பதிலளிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு கூறினார்.
யாழில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுடன் இளைஞர்கள் சிலர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
பருத்தித்துறை கரையோர பிரதான வீதி அமைக்கும் பணியினை ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் அமைச்சர் நேற்றைய தினம் கலந்து கொண்ட போது இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த வீதி கடந்த ஆட்சி காலத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி நாடு வங்குரோத்து காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இப்போது நீங்கள் உங்கள் கட்சிக்காரர்களை கூட்டி வைத்து புதிதாக போடுவது போல காண்பிக்கின்றீர்கள். வீதி பணி ஆரம்பிப்பு என்று வந்து ஏதும் செய்யாமல் உங்கள் பிரச்சார நடவடிக்கையினை முன்னெடுத்து விட்டு செல்கின்றீர்கள் என இளைஞர்கள் தர்க்கத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் ந. வேதநாயகன், மாவட்ட செயலாளர் ம. பிரதீபன் மற்றும் திணைக்கள உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
தெரிஞ்ச ஒவ்வொரு அரசாங்கம் வந்து அரசியல் அரசியலாக்கி தான் போ போறீங்களே தவிர இதை வந்து நீங்கள் இது ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட திட்டம், ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட திட்டத்தை தான் நீங்கள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு அரசியல் சாயம் பூசிக்கொண்டு போறீங்க. கட்சி சார்பானாக்கெல்லாம் வழியெழுத்தக்காக தான் வந்திருக்கேன்.
ரோட பற்றி கதைக்கவே ரோட ரோடு சம்பந்தம் கதைக்கவே இல்லை. ரோட பற்றி என்ன ரோட பற்றி ஒன்றும் கதைக்கவே இல்லை.
இது உங்களுக்கு இதை வந்து இந்த எங்க இருந்தாலும் எதுக்கு எடுத்தாலும் மல்லாடுறதுக்கு உங்களுக்கு அரசியலுக்கு கிடைச்சிருக்கா?
பாக்குற விளக்கு தான் ரோட பற்றி பாக்குற விளக்கு தான் ரோட பற்றி ஒன்றும் கதைக்கவே இல்லை.
ஒரு திட்டம் அரசாங்கத்தை திட்டம் வேணா ஏற்கனவே நடந்து கொண்டிருக்க துவக்கியாச்சு. அதுக்கு என்ன அடி அல்றாக்கணும்? No, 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 this
கடந்த கால பகுதியில் ஊழல் மோசடியில் ஈடுபட்ட அமைச்சர் ஒருவர் தற்போது இந்த அமைச்சரவையில் உள்ளார். ஆகவே முடியுமானால் அவரை பதவி நீக்குங்கள் என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தற்போதுள்ள அனுர அரசாங்கத்தில் ஊழலற்ற அமைச்சர்கள் இல்லை என்றாலும் சிலர் அதற்குள் உள்ளடங்கத்தான் செய்கின்றார்கள். மேலும் நெற்செய்கைக்கு அளிக்கப்படும் முக்கியத்துவம் ஏன் வடக்கு கிழக்கு பகுதிகளில் உள்ள மிளகாய் வெங்காய செய்கைக்கு வழங்கப்படுவதில்லை என்றும் கேள்வி எழுப்பினார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலும் சரி, வடக்கு மாகாணத்தை பொறுத்தளவிலும் சரி, பல பயிர் செய்வதிலே ஈடுபட்ட மக்கள் இருக்கிறார்கள். மிக முக்கியமாக எங்களுடைய நெல் உற்பத்தியிலே ஈடுபட்டவர்களுக்கு பிஎல்ஆர் பிஎல்ஆர் பதிஞ்சு அவங்களுக்கு உரமானியம் இவ்வாறான விடயங்கள் வழங்கப்படுது. ஆனால் வடக்கு கிழக்கிலே வெங்காயம், மிளகாய் இவ்வாறான பயிற்சியிலே பயிரிலே ஈடு பயிர் செயலிலே ஈடுபட்டவர்களுக்கு எந்த விதமான ஒரு சலுகையும் அரசாங்கத்தால் வழங்குவதில்லை. இதை கேட்டால் இந்த ரெண்டு விடயங்கள் விவசாய அமைச்சுக்குள்ளே வரும் விடயங்களாக நீங்கள் சொல்லலாம். இது எங்களுடைய என்னுடைய துறை சார்ந்த விடயம் அல்ல, இது விவசாய அமைச்சினூடாக வருவது. ஆனால் இது இந்த அமைச்சினுடைய ஒரு ஒரு திணைக்களமாக, ஒரு விசேடமாக, ஒரு ஒரு திணைக்களமாக உருவாக்க வேண்டும் என்றதை நான் இந்த இடத்தை முன்மொழிகின்றேன். ஏனென்றால் எங்களுடைய பிரதேசத்திலே கூடுதலான கவனம் அரசாங்கத்துடைய கொடுப்பனவாக இருக்கட்டும், இல்லாட்டி அரசாங்கம் கொடுக்கும் சில சில மானியங்களாக இருக்கட்டும், இவை அனைத்தும் நெல் உற்பத்திக்கு வழங்கப்படுகின்றது. ஆனால் கொச்சியா இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், இந்த பயிர் செய்கிறவர்களுக்கு எந்த அரசாங்கத்தால் எந்த உதவியும் வழங்கப்படுவதில்லை. நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே களுதாவளை என்ற பிரதேசம் இந்த கொச்சி நாட்டுவதிலே பெயர் போன ஒரு இடம். ஆனால் உங்களுடைய அமைச்சின் கீழேயாவது இந்த சில சில பயிர் செய்கிற நபர்களை எடுத்து, சில துறைகளை எடுத்து, உங்களுக்கு தெரியும், இன்று கிரீன் ஹவுஸ் முறையிலே கொச்சி நாட்டினால் விளைச்சல் பத்து மடங்கால் அதிகரிக்கலாம். இவ்வாறான விடயங்களை தான் நாங்கள் உங்களுடைய அமைச்சினூடாக இல்லாட்டி இந்த அரசாங்கத்தினூடாக எங்களுடைய மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள். இன்னும் நான் சொன்னது போல தென்னை உற்பத்தியிலே இருக்கிற எங்களுடைய மாவட்டத்திற்கும் நாலு லட்சம் தென்னை மரங்கள் இன்று பாதிக்கப்பட்டு அழிந்து போற அளவில் இருக்கின்றது. அதே போலதான் பிஎல்ஆர் பதிகிறவர்களுக்கு சில சில மானியங்கள் வழங்கப்படுது. ஆனால் ஹெச்எல்ஆர் ஹெச்எல்ஆர் பதிகிறவருக்கு எதுவும் இல்லை. அப்ப இந்த விடயங்களிலும் உங்களுடைய கவனம் செலுத்த வேண்டும் என்றதை நான் இந்த சொல்றேன். ஆனால் அதை சொல்லும் பொழுது ஒரு இன்னொரு மிக முக்கியமான விஷயம், கிழக்கு மாகாணத்தில் உங்களுடைய அமைச்சர் கடந்த காலத்தில் இருந்த அமைச்சர்.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாளை மறுதினம் காலை சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளதாக அறிவித்துள்ளார்.
அறிக்கையில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ள பிரச்சினைகள் மற்றும் ஆணைக்குழு பரிந்துரைகள் குறித்து அவர் கருத்து தெரிவிக்க உள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடக பிரிவு அறிவித்துள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஐந்தாம் வகுப்பு புலமைப்பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் அடிப்படையில் ஆறாம் வகுப்புக்கு மாணவர்களை சேர்ப்பதற்கான பாடசாலை வெட்டுப்புள்ளிகள் கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ளன.
அதன்படி மாணவர்கள் இன்று முதல் கல்வி அமைச்சின் உத்தியோகபூர்வ இணையதளத்தை பயன்படுத்தி தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளிகளை சரிபார்க்கலாம் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பரீட்சையின் அடிப்படையில் தகுதி பெற்ற பள்ளியை பெறாத அல்லது சரியான காரணங்களுக்காக இடமாற்றம் கோர விரும்பும் மாணவர்களுக்கு மேல்முறையீடுகளை ஒன்லைனில் சமர்ப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் அடிப்படையில் தகுதி பெற்ற பள்ளியை பெறாத அல்லது சரியான காரணங்களுக்காக இடமாற்றம் கோர விரும்பும் மாணவர்களுக்கு மேல்முறையீடுகளை ஒன்லைனில் சமர்ப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மேன்முறையீடுகளுக்கான காலக்கெடு பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அனைத்து மேன்முறையீடுகளும் ஆன்லைன் தளத்தின் மூலம் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகத்துக்கு பிரத்யேகமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை மன்னார் நகரசபை தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை மன்னார் தேர்தல் திணைக்களத்தில் செலுத்தியது.
மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் தலைமையிலான குழுவினர் இவ்வாறு கட்டுப்பணத்தினை செலுத்தியுள்ளனர். வடக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி மன்னார் மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் நகரசபை தேர்தலில் மாத்திரமே போட்டியிடும் நிலையில் இவ்வாறு கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளனர். மன்னார் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் ஞானப்பிரகாசம் ஆண்டனி டேவிட்சன் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பங்காளி கட்சிகளுள் ஒன்றான தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ சார்பாக போட்டியிட்டு மன்னார் நகர சபையின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க கச்சதீவு புனித அந்தோனியர் ஆலயத்தின் வருடாந்த திருவிழா இன்று மாலை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது.
கொடியேற்றத்தை அடுத்து சிலுவை பாதை, நற்கருணை ஆராதனை மற்றும் திருச்சொரூப பவனி ஆகியன இடம்பெற்றன. சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை லூது ஆனந்த் ஆண்டகை, யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் ஜெபரட்னம் அடிகளார், நெடுந்தீவு பங்கு தந்தை உள்ளிட்ட அருட்தந்தைகள், அருட்சகோதரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இத்திருவிழாவுக்கு இலங்கை மற்றும் இந்தியாவில் இருந்து பெருமளவு பக்தர்கள் வருகை தந்ததுடன் குறித்த நிகழ்வில் உணர்வு பூர்வமாக கலந்து கொண்டனர். திருப்பலி நிகழ்வு நாளை காலை ஒப்புக் கொடுக்கப்பட்டு திருவிழா நிறைவு பெறும். இத்திருவிழாவில் பக்தர்களின் நலன் கருதி சுகாதார வசதிகள், போக்குவரத்து ஒழுங்குகள், உணவு வசதிகள் என்பன ஏற்பாடு செய்யப்பட்டன.
கச்சத்தீவின் கடற்கரையில் நன்மை செய்கின்றேன். கச்சத்தீவின் கடற்கரையில் வீற்றிருக்கின்றேன்.
எங்களுக்காக இயேசுவிடத்திலே கூடிய புத புனித அன்பு பாதுகாவலரே. The Lord. Praise the Lord. Praise the Lord.
யாழ்ப்பாண மறை மாவட்ட ஆயர். நாளை ஆரம்பித்திருக்கின்றோம். இப்பொழுது நாங்கள் திரு செபமாலை சொல்லி.
இளம் பெண் ஒருவரிடம் அத்துமீறி பேசியதற்காக கைது செய்யப்பட்ட யூடியூபர் கிருஷ்ணாவுக்கு பிணை வழங்க நீதிமன்றம் மறுத்துள்ளது.
மல்லாகம் நீதிமன்றத்தினால் குறித்த உத்தரவானது இன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நகர்த்தல் பத்திரம் மூலம் மல்லாகம் நீதிமன்றத்தில் பிணைக்கு அனுமதி கோரி விசாரணைக்கு எடுக்கப்பட்டுள்ளது. அதன்போது சமூக மட்டத்தில் இவரது செயற்பாடுகள் சர்ச்சைக்குரிய நிலையிலும் பல குற்றச்சாட்டுகளுடன் இருப்பதனாலும் பிணை மறுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் யூடியூபர் கிருஷ்ணா தொடர்பான வழக்கு விசாரணை எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
பூசா சிறைச்சாலை முன்னாள் கண்காணிப்பாளர் கொலை சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
குறித்த மோட்டார் சைக்கிள்கள் இயக்கமுள்ள பிரதேசத்தில் வைத்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அதிகாரியான ஸ்ரீதத் தம்மிக்கு நேற்றைய தினம் மாலை துப்பாக்கியால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அக்பிமெட தலகப்பிட்டிய பிரதேசத்தில் உள்ள வீட்டில் நேற்றைய தினம் மாலை நான்கு முப்பது மணியளவில் இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றது. மோட்டார் சைக்கிளில் வந்து அடையாளம் தெரியாத இருவர் பிஸ்டல் வகையை சேர்ந்த துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். துப்பாக்கி சூட்டில் படுகாயமடைந்து ஓய்வு பெற்ற சிறைச்சாலை அதிகாரி கராப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்து காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை சட்டமா அதிபருக்கு அனுப்பி தேவையான ஆலோசனைகளை பெறவும் ஜனாதிபதி குழுவை நியமிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்ததன் பின்னர் இந்த விவகாரம் தொடர்பாக பொருத்தமான நேரத்தில் பாராளுமன்றத்தில் இரண்டு நாள் விவாதம் நடத்தப்படும் என்றும் அவர் கூறினார். மேலும் இந்த அறிக்கை மூன்று மொழிகளிலும் அச்சிடப்பட்டு எதிர்காலத்தில் பொதுமக்களுக்கு வெளியிடப்படும் என்றும் அமைச்சர் கூறினார்.
இத்துடன் Jaffna Gallery இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.